அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கி நடந்த எபிசோடில் வந்து சாரதா வந்து ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருந்தாங்களே, எல்லா பிரச்சனையும் இந்த காவேரியால் தான், காவேரினா கா காவேரினால தான் நம்ம வீட்டில் இந்த கங்காவுக்கு நிம்மதியே இல்லை, நம்ம வீட்டில் இந்த குழப்பம் அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா வந்து சொல்லியிருப்பாங்க. அதை வந்து ஃபேன்ஸ் எல்லாமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆமாங்க நீங்கள் சொல்கிறது கரெக்டான வார்த்தை தான், என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்போ தென்மேற்கு பருவமழை அதிகமாக பொழிஞ்சிட்ருக்கு வழக்கத்தை விட, அது வந்து காவேரியால் தான். இப்போ வழக்கத்தை விட பெங்களூரில் அஞ்சு மணி நேரம் தொடர்ந்து மழை பெஞ்சிட்ருக்கு, அது உங்களால் தான். இப்போ ஊட்டி கொடைக்கானல் ஊட்டி ஊட்டி அந்த அங்கிட்டு இங்கிட்டலாம் வந்துட்டு கொஞ்சம் வெதர்லாம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, அதுவும் காவேரினால தான். அப்புறம் வந்து ஐபிஎல் மேட்ச் வந்து யாருமே ஜெயிக்கலை அப்படின்னாலும் அதுவும் காவேரியால் தான். எல்லாமே காவேரியால் தாங்க, என்னங்க பண்ணலாம் அப்படின்னு பயங்கரமாக வந்து சூப்பராக வந்து சொல்லி கலாய் கலாய்னு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சாரதாவை. எது எடுத்தாலும் சரி சாரதா வந்து என்ன சொல்கிறாங்க, இதுக்கு இதுக்கெல்லாம் காரணம் காவேரி தான், இதுக்கெல்லாம் காரணம் காவேரி தான், இதுக்கெல்லாம் காரணம் காவேரி தான் இப்படின்னே சொல்லியிருந்தா எவ்வளோ நேரங்க பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியும். அதுதான் பொழந்து கட்டி விட்டாங்க நம்ம ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து. ஆமாங்க நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், காவேரி வந்து தான் எல்லாத்துக்குமே காரணம், வேற யாருமே காரணம் கிடையாது. எனக்கு செம செம கா காண்டாயிருச்சுங்க. கமெண்ட்ஸ்ல எல்லாம் பார்த்தோன்னா நம்ம ஃபேன்ஸ்லாம் ஃபேன்ஸ் பயங்கரமாக தெரிக்க விட்டுருக்காங்க, சூப்பருங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அவங்க என்ன சொல்லி எல்லாத்துக்குமே காரணம் காவேரி தாங்க, என்னங்க பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது, காவேரி மேலே தான் தப்பு, உங்க நீங்கள்லாம் கரெக்டான ஆளுங்க, ம் உங்கள் மேலாம் எந்த தப்புமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபேன் பேஜில் பயங்கரமாக கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க. யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சாரதாவை. சாரதா என்ன பண்ணுவாங்க அடுத்து அப்படின்னா, எப்பா எனக்கு இந்த டைலாக்கே கொடுக்க வேணாம்ப்பா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்க வந்துடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோ செம்ம வீடியோ இருக்குங்க. அந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்றத தான் என்னோட இது, அதனால தான் அப்லோட் பண்ணிட்டேன். ஓகே மக்களே, நம்மளோட சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக முக்கியமாக லைக் பண்ணுங்கள் மக்களே, சரிங்களா? நம்ம வந்து அடிக்கடி நம்ம வந்து மகாநதி சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோலாம் நம்ம போட்டுட்ருக்கோம். இந்த சாரதா பற்றின வீடியோ தான் இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை நான் அப்புறமா அப்லோட் பண்ணுறேன், இப்போ டைம் இல்லை, சரிங்களா? ஃபேன்ஸு சூப்பர் அடி தூளாக பண்ணி விட்டாங்க. ஃபேன்ஸ்னால் சும்மாவா?